வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது கூட்டணி வந்து ஓரளவுக்கு வந்து அதிமுக பிஜேபி கூட்டணி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் திமுக வலிமையான கூட்டணி. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கொங்கில் முந்துவது யார், மதுரையில் முந்துவது யார் அப்படின்னு கருத்து கணிப்புகள் நிறையா வந்துருச்சு. ஆரம்பகட்ட கருத்து கணிப்புகள் வந்து அந்த அளவுக்கு வந்து சரியாக வருமா நமக்கு தெரியல. ஆனால் வந்து எப்பயுமே சில பகுதிகளில் சில பேர் வெயிட்டாக இருப்பாங்க. இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா முன்னாள் சபாநாயகர் தனபால் வந்து போன தடவை பத்து வருஷம் ஆட்சி நடந்ததுக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் வாக்கில் ஜெயிக்கிறார், லீடிங். அப்போ இந்த மாதிரி தொகுதிகள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு வலிமையான தொகுதிகள் சூலூர், தொண்டாமுத்தூர், எஸ்பி வேலுமணி தொண்டாமுத்தூரில் இருக்கிறது மிகப்பெரிய வலிமை. ஆனால் பார்த்தீங்கன்னா கோ கோவை தெற்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுக கொஞ்சம் தடுமாறும். ஏன்னா அங்கே வந்து வானதி அவர்கள் வெறும் ஆயிரத்தி எழுநூறு வாக்கில் தான் பிஜேபி வந்து ஜெயிக்குது போன தடவை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அம்மன் அர்ஜுன் கோவை வடக்கு, அவரும் பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ஓட்டில் தான் ஜெயிக்கிறார். இப்படி வந்து பிஜேபி அதிமுக கூட்டணியே இருந்தாலும் திமுக மோதி பார்க்கக்கூடிய தொகுதிகள் நிறைய இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு திருப்பூர் உள்ளிட்ட தொகுதிகள்லாம் நம்ம பார்த்தாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் செந்தில் பாலாஜி போன தடவை போன அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி திமுக ஆட்சியில் இல்லாத போது செந்தில் பாலாஜி இந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆகலை. ஆனால் இன்னைக்கு செந்தில் பாலாஜியுடைய வளர்ச்சி, அவருடைய தேர்தல் அணுகுமுறைங்கிறது வேற. போன தடவை ச மத்தியில் ஆளுங்கட்சி, இங்கேயும் ஆளுங்கட்சி, வேலுமணிக்கு அவ்வளோ பவர் இருந்தது. அதனால் பத்து தொகுதி பத்தையும் அடித்தார். இந்த தடவை பத்து தொகுதி அடிக்க முடியுமா? ஏன்னா செந்தில் பாலாஜி இறங்கி வேலை செய்வார். உங்களுக்கு தெரியும், அண்மையில் நடைபெற்ற ஒரு கூட்டத்தில் செந்தில் பாலாஜி சூலூர் தொகுதி வந்து ரொம்ப நம்ம வந்து பலவீனமாக இருக்கும், தொண்டாமுத்தூர் தொகுதியில் யார் யார் வேலுமணிக்கு ஆதரவாக வேலை செய்கிறவங்க எனக்கு தெரியும், அவங்களெல்லாம் கட்டம் கட்டிடுவேன், பொள்ளாச்சியில் கோஷ்டி பூசல் நிறையா இருக்குது அப்படின்னு ஏரியா வாரியாக பேசி பொறுப்பு இவ பேரூராட்சி நகராட்சி எல்லாத்துக்கும் ஒரு வேலை கொடுத்து இப்போவே களமிறங்கியிருக்கார். ஆனால் என்னென்னா செந்தில் பாலாஜி இது வரைக்கும் கோயம்புத்தூருக்கு உள்ள நுழையல. இந்த இந்த பொறுப்பெல்லாம் கொடுத்ததுக்கு பிறகு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி வேலுமணி அவர்கள் ஒரு பெரிய ஒரு கூட்டம் போட்டார், நிர்வாகிகள் கூட்டம். அந்த ஏரியாவே ஜாமு கோயம்புத்தூரில். அப்போ வேலுமணியும் வேகம் எடுத்துட்டார். அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய தொகுதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீலகிரி, மேட்டுப்பாளையம், சூலூர், கவுண்டம்பாளையம், கோயம்புத்தூர் வடக்கு, கோயம்புத்தூர் தெற்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிங்காநல்லூர், கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, வால்பாறை, உதகமண்டலம், கூடலூர், குன்னூர், தாராபுரம், காங்கேயம், அவினாசி, திருப்பூர் வடக்கு, திருப்பூர் தெற்கு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து செந்தில் பாலாஜியுடைய வீச்சு இந்த தடவை அதிகமாக தான் இருக்கும். வேலுமணிக்கு அவர்களுக்கு அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு சாதகமான விஷயம் என்ன, திமுக கூட்டணிக்கு சாதகமான விஷயம் என்ன? ஏன்னா போன தடவை பார்த்தீங்கன்னா ஊட்டியில் உதகமண்டலத்தில் காங்கிரஸ் நின்று காங்கிரஸ் ஜெயிக்குது.
இன்னும் பிஜேபி நின்று பிஜேபி தோக்குது. உங்களுக்கு தெரியும், நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் இருக்கும்போது அந்த மதன் ஒருத்தர்னு மாஸ்டர் மதன் தோற்று போயிட்டார். நீலகிரியில் பார்த்தீங்கன்னா இவர் நிற்கிறார், எல் முருகன், தாராபுரத்தில் நின்று அவர் தோக்குறார். தாராபுரத்தில் நின்று ஆயிரத்தி முந்நூறு ஓட்டில் தான் முருகன் தோக்குறார். இன்னொன்று பார்த்தீங்கன்னா வலுவான ஏரியாக்கள் நிறையா இருக்குது. இப்போ அம்மன் அர்ஜுன் ஆகட்டும், நாலாயிரம் ஓட்டில் தான் அம்மன் அர்ஜுன் வந்து போன தடவை ஜெயிக்கிறார். ஆனால் இந்த தடவை அவருக்கு தான் சீட் கொடுப்பாங்க. அதே மாதிரி கந்தசாமி கந்தசாமி அவங்க அண்ணன் வந்து இறந்துட்டதுனால அவருக்கு சீட்டு கொடுக்குறாங்க, அவர் ஜெயிக்கிறார். அதுக்கப்புறம் சீட் கொடுத்து அவர் ஜெயிக்கிறார். தொண்டாமுத்தூர் சொல்லவே வேணாம். அது வந்து அதாவது போன தடவை சொல்லுவாங்க, போன தடவை மட்டும் அதிமுக ஆட்சி, இந்த தடவை அதிமுக ஆட்சி வந்திருந்ததுன்னா தொண்டாமுத்தூர் கோயம்புத்தூர் ஏரியாவே தனியாக ஒரு மாநிலமாக பிரித்து அது அதுக்கு வந்து தலைவராகிடுவார் வேலுமணி. அந்த அளவுக்கு வேலுமணியுடைய வீச்சு இந்த ஏரியாவில் நிறையா இருக்குது. தொண்டாமுத்தூரில் போன தடவை ஒரு அவர் வாக்கு வித்தியாசத்தை பார்த்தா தெரியுது, தொண்டாமுத்தூரில் அவரை வந்து ஜெயிக்கிறது கஷ்டம். எப்படி வந்து செந்தில் பாலாஜி அவரோட ஏரியாவில் அசைக்க முடியாதோ அதே மாதிரி வேலுமணியை அவரோட ஏரியாவில் அசைக்க முடியாது. இன்னொன்று திமுகவுக்கு இருக்கக்கூடிய சிக்கல், உட்கட்சியில் பிரச்சனை நிறைய இருக்குது. இப்போ இப்போ மாவட்ட செயலாளருடைய கார்த்திக் வந்து போன தடவை நிற்கிறாரு, அவரும் தோக்குறாரு. அப்போ யார் கமலே தோக்குறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ திமுக இது நம்ம டாக்டர் மகேந்திரன் அவர் வந்து திமுக வந்து திமுகவுக்கு பலம் தான். போன தடவை அவர் வந்து மக்கள் நீதி மையத்தில் இருந்தார். அப்போ இந்த தடவை திமுகவுடைய யுக்தி என்ன? போன நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபியும் அதிமுக ரெண்டு பேரையும் நீங்கள் சேர்த்து பார்த்தீங்கன்னா பல தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா திமுகவை விட அதிகமாக வருது. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த பிஜேபி அதிமுக கூட்டணி கொங்கு பக்கத்தில் வலிமையான கூட்டணி தான். எப்படி நம்ம சொல்லுவோம்ல, சேலம், எடப்பாடி பழனி, எடப்பாடி, தாரமங்கலம், பூம்புகார், ஓமலூர், இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வீச்சு அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த ஏரியா கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் ஐயா பிஜேபிக்குன்னு ஒரு ஓட்டு பேங்க் வந்துருச்சு. அப்போ இந்த ரெண்டு பேரும் இணைஞ்சு நின்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும்னு அவங்க ஒரு உறுதியாக நம்புகிறாங்க. இப்போ கள நிலவரம் என்னங்கிறத தாண்டி சார் களம் எல்லாத்தையும் நம்ம பேசுறதுக்கு முன்னாடி போன தேர்தலில் எவ்வளோ, இந்த தேர்தலில் எல்லாத்தையும் பேசலாம். ஆனால் ஒன்று விட்டு இது உண்மை, நீங்கள் தேர்தலில் எப்படி பணியாற்ற போறீங்கன்னு. போன தடவை திமுக அதிகாரம் இல்லை. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி ஒன்றில் திமுக அப்படிங்கிறது இங்கே ஜீரோ, கொங்கு மண்டலத்தில் ஜீரோ. ரெண்டாயிரத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா ரெண்டு தொகுதி ஜெயிக்கிறாங்க திமுக. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பார்த்தீங்கன்னா அகெயின் ஜீரோ. ரெண்டாயிரத்தி பதினாறில் பார்த்தீங்கன்னா ஒன்று. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஜீரோ. ஏன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஜீரோ ரொம்ப முக்கியம்னா, பத்து வருஷம் அதிமுக ஆட்சி இருக்குது, சிட்டிங் எம்எல்ஏக்கள் இருக்காங்க, அவங்களுக்கே சீட் தராங்க. அப்போ அவங்களுக்கே சீட் தரப்போது தொகுதியில் எம்எல்ஏ மேலே ஒரு அதிருப்தி இல்லை. அதையும் தாண்டி திமுக பத்து வருஷம் முடிஞ்சு திமுக தான் வரப்போகுது அப்படின்னு மாநிலம் முழுக்க நினச்சிட்டு இருக்கும்போது இந்த பத்துமே அவுட் ஆகுது. அப்போ கொங்கு பகுதியில் ஆட்கள் இல்லையான்னா ஆமாம், திமுக வழி நடத்தக்கூடிய ஆட்கள் இல்லை. செந்தில் பாலாஜியை தவிர அங்கே பேர் சொல்கிற மாதிரி யாரும் இல்லை.
ஏன்னா அந்த சேனாதிபதி கார்த்திகை சேனாதிபதி கூட பார்த்தீங்கன்னா தொண்டாமுத்தூரில் இவர்கிட்ட தொகை அவர் பெருசாக நிற்க முடியல, தோத்துட்டார். அதனால் கொங்கு பகுதி எப்பயுமே வந்து திமுகவுக்கு ஒரு பெரிய இடர்பாடு தான். ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜூலூர்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கட்சி பலவீனமாகுது. அது கம்மி எம்ஜிஆர் ஆட்சி காலத்துலேருந்தே நீ பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் இருக்கும்போதும் சரி, ஜெயலலிதா இருக்கும்போதும் சரி, கொங்கு வந்து எப்பயுமே வந்து பலம் கொடுக்கும். இப்போ சில பேர் சொல்கிற மாதிரி இல்லை இல்லை எடப்பாடி பழனிசாமிக்கு கம்யூனிட்டி உண்டு, அதுவும் மறுக்க முடியாது. நீ அங்கே நம்ம நம்ம ஏரியாலேருந்து நம்ம ஆள் ஒருத்தர் வரணுங்கிறது மக்கள் நினைக்கிறாங்க. இன்னொன்று ஏற்கனவே வந்து அண்ணாமலை, அண்ணாமலையும் அதே, பட் அண்ணாமலை ஒதுங்கி இருக்கார். பட் அண்ணாமலையா எடப்பாடி பழனிசாமியாக வரும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு கொஞ்சம் மவுஸ் அதிகம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலுமணி ஆகட்டும் இல்லை செந்தில் பாலாஜி ரெண்டு பேர்ட்டையும் ஒரு நல்ல அம்சம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே தொகுதியை நல்லா வச்சுருப்பாங்க. இப்போ நீங்கள் கோயம்புத்தூரில் யார் வேணால் போய் கேளுங்களேன், வேலுமணி வேலுமணி ஊழல் சார், செந்தில் பாலாஜி அவரும் ஊழல், ஆனால் ரெண்டு பேரும் பரவாயில்ல சார், நல்லா பண்ணுவாங்க, தொகுதியை நல்லா வச்சுருக்காங்க. அதனால் ரெண்டு பேர் மோதும் போது நம்ம ஈஸியாக வந்து இவர் தான் ஜெயிப்பார் அப்படின்னு ஒரு கணிக்க முடியாத ஒரு விஷயமா தான் இருக்குது. இப்போ நிறைய பேர் கருத்து கணிப்பு போடுறாங்க. அது கருத்து கணிப்பு வந்து ஒருத்தருக்கு ஒரு உரிமை இருக்குதுங்க. ஆனால் நம்ம பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்னதான் கருத்து கணிப்பு சொன்னாலும் அது வந்து கடைசி நேரத்தில் எப்படி போகுதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இன்னும் ஒரு கூட்டணி முடிவால் இப்போ விஜய் எப்படி பண்ண போகிறாரு, தனிச்சு நிற்க போகிறாரா? ஏன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக விஜய்க்கு எல்லா தொகுதியிலையும் அவங்க சொல்கிறாங்க இருபது, குறைஞ்சது ஒரு பத்து சதவீதத்துக்கு இருக்கும் ஆதரவு. அப்போ அவர் யார் ஓட்டை உடைக்க போகிறார்? இன்னொன்று வெளியே வரக்கூடிய தகவல்லாம் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு கிராமப்புறத்தோட நகர்ப்புறத்தில் கொஞ்சம் ஆதரவு அதிகமாக இருக்குது. இல்லை இல்லை நகர்ப்புறத்தில் ஆதரவு, ஆமாம் நகர்ப்புறத்தில் ஆதரவு அதிகம். எப்பயுமே பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிராமப்புறத்தில் ஆதரவு அதிகம், நகர்ப்புறத்தில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் நடிகர்களுக்கே. ஆனால் விஜய் அவர்களுக்கு மட்டும் கிராமப்புறத்தில் ஆதரவு கம்மியாக இருந்தால் நகர்ப்புறத்தில் கொஞ்சம் அதிகமாகுது. அப்படிங்கும்போது கோவை தெற்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் அவர் நின்னா யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம், கோவை வடக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் நின்னா யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம்னு சொல்ல முடியுது. இப்போ அண்மையில் நான் ஒரு ரோட் ஷோ பண்ணார், அவ்வளோ கூட்டம் வந்தது. ஆனால் கூட்டம் ஓட்டா மாறுமா? ஏன்னு நம்ம சொல்லிட்டோம். இன்றைக்கி வந்து செந்தில் பாலாஜி ஒரு தொகுதிக்கு எண்பது கோடி செலவு பண்ணுவார், அந்த பக்கம் வேலுமணியும் செலவு பண்ணுவார். இதை தாங்குற அளவுக்கு இன்றைக்கி விஜய் கட்சியில் ஆட்கள் இருக்காங்களா? ஏன்னா விஜய் கட்சியில் நாங்கள் எளிமையானவர்களை மாவட்ட செயலாளரை போட்டிருக்கோம் பாருங்க, ஆட்டோ டிரைவரை போட்டிருக்கோம் அப்படின்னு என்னதான் அவங்க சொன்னாலும் தேர்தல் அரசியலில் இது எடுபடாதுங்க. எளிமையின் சின்னமான காமராஜர் அவர்களை, கர்ம வீரர் ஐயா காமராஜர் அவர்களை தோக்கடிச்சவங்க தான் என்மை. எளிமையின் சின்னமான நல்ல கண்ணாவை ஐயாவை தோக்கடிச்சவங்க தான் மக்கள். மக்கள் தேர்தல் அரசியலை வந்து ஒரு திருவிழா மாதிரி இருக்கும்போது யார் அதிகம் பணம் கொடுக்குறா, தொடர்ந்து யார் பணம் கொடுத்துட்டு இருக்கா, இது வந்து முக்கியமாக பேசப்படும், இலவசம் பேசப்படும். வரக்கூடிய தேர்தல் அப்படிங்கும்போது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாடு இதற்கு முன்பு எவ்வளவோ தேர்தலை பார்த்துருக்கலாம். இந்த தேர்தல் மிக மிக வித்தியாசமான தேர்தல். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக ஆட்சியில் இருந்தால் எந்திரிப்பது கஷ்டம்.
அதிமுக ஆட்சியில் இருந்தால் எடப்பாடி பழனிசாமி வீட்டுக்கு போக வேண்டியதான், வேற வேலையை பார்க்க வேண்டியதான், அதுக்கப்புறம் வந்து முடிஞ்சு கதை. என்ன ஒன்று சிக்கல் இல்லாத கட்சின்னு பார்த்தா பாஜக தான். அவங்களுக்கு அ காங்கிரஸ் அவங்களுக்கும் சிக்கல் இல்லை, இவங்களுக்கும் சிக்கல் இல்லை. விஜய் தோத்தாருன்னா ஒருவேளை பிஜேபியோ அதிமுக ஆட்சிக்கு வந்தாலும் அவருக்கு சிக்கல், திமுக ஆட்சிக்கு வந்தாலும் சிக்கல். அதனால எல்லா கட்சிக்கும் இது வந்து ஒரு வாழ்வா சாவா போராட்டம் தான். அப்போ எந்த அளவுக்கு அவர்கள் இறங்கி வேலை செய்வாங்க அப்படிங்கிறத நம்ம தேர்தலை இப்பயே பார்த்துட்டோம். ஏன்னா இப்போவே பார்த்தீங்கன்னா தொகுதியில் வந்து எல்லாருக்கும் வந்து பசையெல்லாம் போயிட்டு இருக்குது. எந்த ஒரு சின்ன நிகழ்ச்சி காது குத்தாலும் எதுனாலும் போய் எல்லாம் கலந்துக்குவாங்கன்னு செந்தில் பாலாஜி சொல்கிறது. இன்னொன்று, செந்தில் பாலாஜி அப்படிங்கிறவருக்கு உள்ள ப்ளஸ் பாயிண்ட்டையும் நம்ம பார்க்கணும். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி தொகுதிகளை பார்த்தீங்கன்னா ஏற்கனவே போன தடவை தாராபுரத்தில் வந்து கயல்விழி செல்வராஜ் அமைச்சர், எல்முருகன் பிஜேபியை ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தோரு வாக்கில் இது பண்ணுறாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, அதிமுக பிஜேபி கூட்டணி ஒருவேளை இந்த இடத்துல வந்து அதிமுக நின்றிருந்தா மாறி இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. நம்ம ஓரளவுக்கு எடுத்துக்கலாம். தாராபுரத்தில் வந்து முருகன் என்னதான் வேலை பார்த்தா கூட அது அதிமுக நின்றுச்சுன்னா கதை வேற. அது வந்து அங்கே வந்து பிஜேபிங்கிறதுனால கொஞ்சம் ஓட்டு போடல, அதிமுக அவர்களே நிறைய பேர் ஓட்டு போடலன்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா இது தேர்தலெல்லாம் முடிஞ்ச உடனே பிஜேபியினர் வச்ச குற்றச்சாட்டே அதிமுகவினர் சரியாக வேலை செய்யலை. அதே மாதிரி ஐயா ராமதாசும் சொல்லிட்டு இருந்தார். அதனால் இந்த தடவை தாராபுரம் அப்படிங்கிறது ஒரு டஃப்பான தொகுதி தான். பிஜேபி கேட்டாலும் அவ்வளோ ஈஸியாக வந்து திமுக அவங்கள ஜெயிக்க விட்டுருமாங்கிறது சந்தேகம் தான். ஏன்னா பிஜேபி அப்படிங்கிறது அந்த அளவுக்கு இறங்கி வேலை செய்யலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காங்கேயம் சாமிநாதன் திமுக ஜெயிச்சிட்டாரு, ஏழாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தோரு வாக்கு தான். அந்த பக்கம் பார்த்தா ஏஎஸ் ராமலிங்கம் அதிமுக, இங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருப்பாங்க. பெருந்துறை ஜெயக்குமார் அதிமுக பதினாலாயிரம் ஓட்டை பாலு கேசி பாலு வந்து தோக்குறார், தி ஏடிஎம்கே தோக்குது. அதனால் இந்த தடவை வேலுமணி அங்கே கொஞ்சம் கவனம் செலுத்துவார். எல்லாரும் யோசிக்கிறது கோபி செ செங்கோட்டையன், அவர் வந்து பிரச்சனை இருக்காது. போன தடவை இருபத்தெட்டாயிரம் மார்ஜினில் ஜெயிச்சார், அதனால செங்கோட்டையன் ஜெயிக்கிறது ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பவானி சாகரில் பண்ணாரி, அந்த இடத்துல சிபிஐ நின்று சுந்தரம் நின்னார். ஏறக்குறைய வந்து பதினாறாயிரம் ஓக்கில் ஜெயிக்கிறாங்க. அநேகமாக இந்த தடவையும் அவரே தான் நிற்பாருன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் டஃப்பாக இருக்கிறத தாண்டி இவர் அதிமுக ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஊட்டியில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆர் கணேஷ் காங்கிரஸ், அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா போஜராஜன் பாஜக ஐயாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தெட்டு வாக்கு. அதுதான் கொஞ்சம் எல்லாரும் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா பிஜேபி நின்னே ஐயாயிரத்தி முந்நூற்றி வாக்கு தான் ஜெயிக்கிறார். அப்போ பிஜேபி நிற்காம அதிமுக நின்னா கண்டிப்பாக டஃப்பு தான். இல்லை ஒருவேளை பிஜேபி நின்று இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்க பணம் போடுவாங்க. பிஜேபி ஒரு முடிவு பண்ணிடுச்சுங்க, போன தடவை மார்ஜினில் எங்கே தோத்தோம், நம்ம ஏன் போன தடவை தோத்தோம், எவ்வளோ மார்ஜினில் தோத்தோம், எந்த ஏரியாலலாம் நமக்கு கம்மியாக வாக்கு, அந்த ஏரியாவில் கவனம் செலுத்தணுங்கிறதுக்கு ஏகப்பட்ட வேலையை பார்க்குறாங்க. வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க.
இன்னொன்று, நம்ம இவரே இந்த நயினார் நாகேந்திரனே எடப்பாடிக்கிட்ட என்னன்னா, எந்தெந்த தொகுதின்னு முன்னாடியே சொல்லிடுங்க, நாங்கள் வேலையை ஸ்டார்ட் பண்ணுறோம். எப்படி வந்து கூட்டணியை ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அமித்ஷா முடிவு பண்ணாரோ அதே போல் அதி பிஜேபி ஒரு மெகா திட்டத்தை வச்சுருக்காங்க. அதில் மாற்று கருத்து இந்த தடவை எப்படி ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்க கணக்கு என்ன? அவங்க கணக்கு எப்படியும் ஒரு பதினஞ்சு இருபது பேர் உள்ளே போயின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா மொத்தம் ஏடிஎம்கே கொடுக்குறதே இருபத்தி மூணு தான் கொடுக்குறதா கடைசியாக எடப்பாடி சொல்லியிருக்காராம். அவங்க நாற்பது கேட்டுட்டு இருக்காங்க பொழுது பிஜேபிக்கு மட்டும் அது கொடுப்பாரா இல்லையா தெரியல, அது கஷ்டம்தான். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா குன்னூர் கா ராமச்சந்திரன் திமுக, இங்கேயும் கொஞ்சம் டஃப்பு தான். ஏன்னா கப்பச்சி வினோத் அதிமுக வெறும் நாலாயிரம் ஓட்டில் தான் போன தடவை திமுக ஜெயிக்குது. இங்கெல்லாம் இறங்கி வேலை செய்வாங்க. இன்னொன்று வந்து மேட்டுப்பாளையம் ஏ கே செல்வராஜ் அதிமுக ஜெயிக்கிறாரு, வெறும் ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஆறு வாக்கு தான். இப்போ எப்படி வந்து வேலுமணி ஒரு கணக்கு போடுறாரோ அதே மாதிரி இந்த பக்கம் செந்தில் பாலாஜி ஒரு கணக்கு போடுவார். இப்போ நம்ம சொன்ன மாதிரி மேட்டுப்பாளையத்தெல்லாம் கொஞ்சம் இறங்கி வேலை செய்வாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவனாசி தனபால் ஏற்கனவே சொல்கிற மாதிரி சிபிஐ அதிகமான வந்து ஐம்பதாயிரம் வாக்குல தோற்கடிக்கிறார் முன்னாள் சபாநாயகர். இது இது வந்து கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குங்க. எப்படின்னா அதிமுகவுக்கு தான் கொஞ்சம் ஃபேவராக இருக்கும். ஏன்னா இந்த தடவை வந்து எந்தெந்த டஃப்போ அந்த ஏரியாவில் செந்தில் பாலாஜி கொஞ்சம் அதிகமாக கவனம் செலுத்தினாலும் இங்கே வந்து அதிமுக தாங்கிறாங்க. திருப்பூர் வடக்கு விஜயகுமார் அதிமுக நாற்பதாயிரம் வாக்கு, இங்கேயும் வந்து அதிமுக தான், அவருக்கே சீட் கொடுத்துருவாங்களா, அதிமுக தான் ஜெயிக்குங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ திருப்பூர் தெற்கு செல்வராஜ் நாலாயிரம் வாக்கு தான், இதுவும் பிரச்சனை தான். ஏன்னா அதிமுக அவ்வளோ லீடு எடுக்கும்போது திமுக வந்து நிறைய இடத்துல ஜெயிச்சதும் ரொம்ப கம்மியாக தான், தோத்ததும் கம்மியாக தான். அதனால் இங்கெல்லாம் வந்து கொஞ்சம் போட்டி க கடுமையாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல்லடம் எம்எஸ்என் ஆனந்தன் மூவாயிரம் ஓட்டில் தான் லீடிங்கில் ஜெயிக்கிறாரு, கொஞ்சம் டஃப்பு தான். சூலூர் கேபி விபி கந்தசாமி, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சூலூரில் இன்றைக்கி வந்து திமுக பலவீனமாக இருக்குன்னா போன தடவை முப்பத்தோராயிரம் ஓக்கில் ஜெயிக்கிறாரு விபி கந்தசாமி. ஏன் இதை சொல்கிறோம்னா பத்து வருஷம் ஆட்சியில் இருக்குது, அதே எம்எல்ஏக்கு சீட் தராங்க, மறுபடியும் முப்பத்தோராயிரம் ஓக்கில் ஜெயிக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. மூணாவது தடவை ஜெயிக்கிறதெல்லாம் மோடியை சொல்கிறோம்ல, அந்த மாதிரி சாதாரண விஷயம் இல்லை, இது ரொம்ப கஷ்டம்தான். அதே மாதிரி கவுண்டம்பாளையம் அருண்குமார் ஒன்பதாயிரம் வாக்கில் தான் ஜெயிக்கிறாரு. ஆனால் இப்போ வந்து அருண்குமாருக்கே கொடுப்பேன். ஏன்னா போன தடவை பையா என்ற கிருஷ்ணன் கொடுத்தாங்க திமுக, இந்த தடவை அருண்குமாருக்கு தான் கொடுப்பாங்க சொல்லிட்டாங்க. உங்களுக்கு வேலையை ஆரம்பிச்சிட்டாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கன்ஃபார்மாக அருண்குமார் வந்துருவாருங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. கோவை வடக்கில் அம்மன் அர்ஜுன் நாலாயிரம் வாக்கு, கண்டிப்பாக இந்த தடவை அவருக்கு தான் சீட் கொடுக்குறாங்க, வேலையை ஆரம்பிச்சிட்டாரு, கண்டிப்பாக அவர் தான் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இதில் எல்லாத்தையும் இன்னொன்று கோவை வடக்குன்னு சொல்லிட்டோம், தொண்டாமுத்தூர் எஸ்பி வேலுமணி சொல்லவே வேணாம். போன தடவை கார்த்திகை சேனாபதி நாற்பத்தோராயிரம் வாக்கு, என்னென்னா தொண்டாமுத்தூர்லாம் அடிச்சுட்டு வந்துடுவார். அதாவது வேலுமணி தொகுதியை அவர் நிற்கக்கூடிய தொகுதியை செந்தில் பாலாஜியால் ஒன்றும் பண்ண முடியாது. செந்தில் பாலாஜி நிற்கக்கூடிய தொகுதியை வேலுமணியால் உண்டு தொகுதியை நல்லா வச்சிருக்காரு. நீங்கள் தொகுதி போய் கேட்டுன்னு அதானே சொல்கிறாங்க, ரெண்டு பேரும் ஊழல் தான்ப்பா, பட் ரெண்டு பேரும் நல்லா தொகுதியை வச்சுருக்காங்க. என்ன ஒன்று கோவை தெற்கில் வானதியே கேட்டாலும் ரொம்ப ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஏன்னா இந்த தடவை வந்து செந்தில் பாலாஜி இறங்கி பண்ணுவார். போன தடவை ஆயிரத்தி எழுநூறு ஓட்டு தான், இந்த தடவை கண்டிப்பாக ஜெயிக்கணும். ஏன்னா இப்போ அவருக்கு வந்து அமைச்சராக இல்லை, அதுவும் அமைச்சராக இருந்து ஒன்றரை வருஷம் சிறைக்கு போய் அதுக்கப்புறம் வெளியில் வந்து அமைச்சராக இருந்து மறுபடியும் ஒரு இறக்கும் போது ஒரு பெரிய ஏற்றம் வேணும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். முதலமைச்சர் ரொம்ப நம்புகிறார். இன்னொன்று, செந்தில் பாலாஜிக்கும் மற்ற அமைச்சர்களுக்கும் என்ன வித்தியாசம்னா, ஒரு அஞ்சு தொகுதி செந்தில் பாலாஜி எடுத்துக்கோங்கன்னா, இல்லைண்ணே பத்து தொகுதி என்கிட்ட கொடுங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவர் பணத்தை இறக்கி செலவு பண்ணுவார். இப்போ வேலுமணிக்கு ஒரு பெரிய டஃப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுகவுக்கு ஒரு பெரிய டஃப்னு பார்த்தா செந்தில் பாலாஜி தான். செந்தில் பாலாஜி வெளியில இருந்தால் இந்த கூட்டணி ஜெயிக்கிறத தடங்கல் பண்ணுவாருன்னு தான் அவர் உள்ளேயே வச்சாங்க. எல்லாருக்கும் தெரியும். ஒவ்வொரு ஏரியாலையும் சார் ஒரு ஆள் இருப்பாங்க. இப்போ செந்தில் பாலாஜி வந்து இவ்வளோ தூரம் இருந்தாலும் அவருக்கு என்ன டிராபேக்குன்னா உட்கட்சி பூசல். அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் கார்த்திக் கோயம்புத்தூரில் அவரே போன தடவை தோக்குறாரு. அப்போ பெருசாக வந்து செயல் வீரர்கள் யாரும் இல்லை, செந்தில் பாலாஜி தான் இறங்கி செய்யணும். யார்? கரூர் கேங்கு தான் வந்து செலவு செய்யணும். இப்போ வெளிப்படையாக வந்து என்ன சொல்கிறோம், கரூர் கேங்கு கோயம்புத்தூரை கைப்பற்றிட்டாங்க அப்படின்னா சொன்னால் கூட ஏன் வந்து ஸ்டாலினும் மற்றவங்கள கண்டுக்கலைன்னா, அவங்க வந்து வேலை செய்கிறாங்களாப்பா, நீங்கள் ஏன்பா வேலை செய்யலை? அப்போ யார் வந்து நல்லா வேலை செய்கிறாங்களோ ஓட்டு வாங்கி தராங்களோ அவங்கள தானே கட்சி மதிக்கும். நீங்கள் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் இருக்கும்போதும் சரி, திமுக ஆட்சியில் இருக்கும்போதும் சரி, அது வந்து நம்ம டிடிவி தினகரன் அவர் கட்சியில் இருக்கும்போதும் சரி, செந்தில் பாலாஜி தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக இருக்கார். ஏன்னா தலைமையோட அந்த அளவுக்கு இருக்கும், இறங்கி வேலை செய்வார். இந்த மாதிரி சில பேர் இருப்பாங்க, அதில் செந்தில் பாலாஜி ஒருத்தர். அதனால தான் டஃப்பாக இருக்குங்கிறோம். சிங்காநல்லூரில் கேஆர் ஜெயராமன் அதிமுக பத்தாயிரம் ஓட்டில் போன தடவை ஜெயிக்கிறாரு கார்த்திகை. கார்த்திக் யாருன்னா இப்போ இருக்கக்கூடிய மாவட்ட செயலர். மறுபடியும் சீட்டு கேட்டுட்டு இருக்காரு கார்த்திக். ஆனால் கார்த்திக் அப்படிங்கிற கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறோம், ஏன்னா ஆள் இல்லை. அதான் இப்போ திமுக என்ன சிக்கல்னா, இப்போ அதிமுகவில் வந்து அமுல் கந்தசாமி, கவுண்டம்பாளையத்தில் இருக்கக்கூடிய அருண்குமார், இப்படி வந்து அம்மன் அர்ஜுன், ஏற்கனவே இவங்கெல்லாம் நிறைய காசு வச்சுருக்காங்க, செலவு பண்ணுவாங்க. இங்கே வந்து செந்தில் பாலாஜி செலவு பண்ணுவார், மற்றவங்களாம் செலவு பண்ணுவாங்களாங்கிற பெரிய கதை. செந்தில் பாலாஜியை செலவை ஏற்றுக்குவாருன்னு தான் சொல்கிறாங்க. இப்போ திமுக என்ன டார்கெட் வச்சுருக்காங்க, கொங்கு மண்டலத்தில் நம்ம விட்டதை பிடிக்கணும், இந்தந்த தொகுதியில் குறி வைங்க, இந்தந்த தொகுதியில் பணத்தை இறக்குங்க, இப்போவே வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்க, அவ்வளோதான் செந்தில் பாலாஜி. இப்படி அதாவது கொங்கு மண்டலத்தில் இத்தனை தொகுதிகளை ஜெயிச்சு கொடுத்ததுல போனதில் வேலுமணிக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கும். அதற்கு பிறகு நாடாளுமன்றத்தை சிறையில் உட்காந்துட்டே ஜெயிச்சது இவர் தான், யார்? செந்தில் பாலாஜி. ஏன்? அதிகாரம் இருக்குதுங்க ஒன்று. செந்தில் பாலாஜிக்கு ரூட் என்னன்னு தெரியும். இப்போ வேலுமணி செந்தில் பாலாஜி ரெண்டு பேருக்கு என்னன்னா, இவர் பாம்பின் கால் பாம்பர், இவர் என்ன பண்ணுவார் அவருக்கு தெரியும், அவர் என்ன பண்ணுவார் தெரியும். ஒரு இடத்துல வந்து வேலை செய்யாமல் சில பேரும், வேலை செய்யக்கூடியவங்க சில ப சில பேரும் இருப்பாங்க நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வெயிட். அதான் சே அதான் இப்போ வந்து அதிமுகவுக்கு ஒரு பெரிய தொல்லை, திமுகவுக்கு ஒரு பெரிய தொல்லை. இதில் இப்போ இதில் அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன உடுமலைப்பேட்டையில் உடுமலை ராதாகிருஷ்ணன் முன்னாள் அமைச்சர், அவர் இருபத்தோராயிரம் ஓட்டு. வால்பாறையில் பார்த்தீங்கன்னா அமுல் கந்தசாமி பாண்டாயிரம், அமுல் கந்தசாமி தான் மறுபடியும் சீட்டு கொடுப்பாங்க, இதில் மாற்று கருத்தே இல்லை. இப்போ என்ன சிக்கல்னா, நம்ம இப்போ படித்த தொகுதியை தாண்டி இதில் இன்னொரு இது விஷயம் வருதுன்னா திருப்பூர். இப்போ குன்னூர் ஆகட்டும், தாராபுரம் ஆகட்டும், காங்கேயம் ஆகட்டும், அவிநாசி ஆகட்டும், திருப்பூர் மேற்கு, திருப்பூர் வடக்கு, கூடலூர், எல்லா இடத்துலையுமே நெக் டு நெக் ஃபைட்டு தான். இதில் எல்லாத்தையும் தாண்டி செந்தில் பாலாஜி அப்படிங்கிறவர் இப்போ எந்த அஸ்திரத்தை வைப்பாருன்னா உங்களுக்கு தெரியும், பணம். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வேலுமணி என்ன அஸ்திரத்தை வைக்கிறார், பணம். இப்போ அதிமுகவோட பிரேயர் என்னன்னா செந்தில் பாலாஜிக்கு பணத்தை எடுக்கூடாமல் பண்ணுங்க அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஆனால் செந்தில் பாலாஜியோ திமுகவையோ நீங்கள் அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது. ஏன்? எல்லா இடத்துக்கும் போயிடுச்சு. மூணு மாதத்துக்கு முன்னாடியே எல்லா அமைச்சர்களையும் கூப்பிட்டு இனிமே வந்து தலைமைக்கு எதுவும் காசு தராதீங்க, உங்கள் உங்கள் தொகுதிக்கு நீங்கள் செலவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. இந்த ரேட்டெல்லாம் நடக்கிறதுக்கு டாஸ்மார்க்லாம் முன்னாடியே, அதனால் எல்லா இதுக்கும் போயிடுச்சு. இன்னொன்று, ஏற்கனவே செந்தில் பாலாஜி தம்பி மூலமாக பல விஷயங்களை செந்தில் பாலாஜி பண்ணிட்டார். ஆல்மோஸ்ட் முடிஞ்சதுங்கிறாங்க, எல்லா வேலையும் பண்ணிட்டாங்க. இனிமேல் நீங்கள் நெருக்கினா கூட, ஏன்னா இந்த பணம் வந்து கிரவுண்டில் போய் எப்படி சேரணுங்கிற வித்தை திமுக அதிமுக பிஜேபிக்கு நல்லா தெரியும். அதுவும் தமிழ்நாட்டில் திமுக அதிமுகவுக்கு நல்லா தெரியும். நீங்கள் எவ்வளோதான் நீங்கள் வந்து புத்திசாலித்தனமாக நீங்கள் எவ்வளோதான் முடக்கினாலும் அவங்க கொண்டு போயிடுவாங்க. ஒன்று வேணால் உங்களுக்கு தெரியும், வேலூரில் அவ்வளோ கெடுபிடி, மேலே ப ஒன்றிய அரசு ப மோடி தான் ஆட்சியில் இருக்கார், இங்கே எடப்பாடி இருக்கார். என்ன நடந்தது? தேர்தலை நிறுத்தி வச்சு அதுக்கப்புறம் வச்சாலும் ஏசி சண்முகம் தோக்குறாரு. ஏன்? ஒரு தொகுதி தான், இந்தியாவே ஆட்சியை பிடிச்சாச்சு பிஜேபி. பிஜேபி இறங்கி பண்ணியிருக்க வேண்டியதானே, முடியாது. ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு திமுகவுடைய நெட்வொர்க் ஸ்ட்ராங். ஏன்னா இவங்க வந்து பணத்தை நீங்கள் எப்படியும் நீங்கள் தடுக்கவே முடியாதுங்க, எப்படி தான் கொண்டு போயிடும். அதே மாதிரி தான் அதிமுக. அதனால தான் சொல்கிறோம், நீங்கள் தெண்ட தொண்டாமுத்தூர்லேருந்து சில தொகுதிகள் வேணால் கண்டிப்பாக அதிமுக ஜெயிக்கும், சில தொகுதிகள் திமுக வந்து டஃப் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் எல்லா தொகுதியும் போன தடவை மாதிரி அதிமுக ஜெயிக்கும் அப்படிங்கிறது கஷ்டம்தான். ஏன்னா வந்து செந்தில் பாலாஜி இருக்கார். அதே மாதிரி திமுக கண்டிப்பாக எல்லா தொகுதியும் தோத்துருன்னு சொல்ல முடியாது, திமுகவுக்கும் கொஞ்சம் ஆட்கள் இருக்காங்க. அதனால் நிறையா கருத்து கணிப்பெல்லாம் பார்க்கும்போது அவங்களுடைய விருப்பத்தை வேணால் சொல்லி, இப்போ எனக்கு விருப்பம் என்ன, திமுக நிறையா ஊழல் பண்ணிடுச்சுப்பா, அதிமுக வரட்டும். ஒரு போன தடவை அதிமுக ஊழல், இதுவும் ஊழல் தான், என்ன பண்ணுறது, திமுக மோசமாக குடும்ப ஆட்சி நடக்குது, ரொம்ப மோசமாக பண்ணுறாங்க, பெண்களுக்கு எதிரான பிரச்சனை நடக்குது, காவல்துறையின் அத்துமீறல் நிறைய நம்ம சொல்லலாம். ஆனால் அதுக்காக திமுக முழுக்க தோத்துருன்னு நான் சொல்ல மாட்டேன். செந்தில் பாலாஜி இருக்கிறதுனால திமுகவுக்கு ஒரு ஒரு ஹோல்டு இருக்குது. ஏன்னா அம்மன் அர்ஜுன்லாம் நாலாயிரம் ஓட்டில் தான் ஜெயிக்கிறாரு, சில பேர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறு ஓட்டில் ஜெயிக்கிறாங்க. இப்படி பலதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னொன்று வெறும் வெறும் ஆறுநூறு ஓட்டில் ஒருத்தர் ஜெயிக்கிறாரு. இதெல்லாம் வந்து திமுக வந்து அந்த அளவுக்கு விட்டுறாது. ஏன்னா திமுகவும் மைக்ரோவில் இப்பயே வேலையை ஆரம்பிச்சதுனால செந்தில் பாலாஜிக்கு தெரியும் இல்லை, ஈரோடில் வந்து மக்களை அடைச்சி வச்சு அது ஒரு பெரிய புரட்சி பண்ணி எப்படி மக்களை கொண்டு வரணுங்கிறது தெரியும். விக்கிரவாண்டி நடந்தது தெரியும். நீங்கள் நினைக்கலாம் இடைத்தேர்தல் தானே, பொது தேர்தல் கஷ்டம், அதே கஷ்டம் அதிமுகவுக்கு இருக்குல்ல. அதனால் இன்னொன்று வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிஜேபி அதிமுக கூட்டணி இருந்தாலும் சிறுபான்மை மக்கள் வாக்கு வந்து திமுகவுக்கு ஒரு பெரிய பலம். என்ன ஒன்று, இந்த கம்யூனிட்டி அப்படிங்கிற ஒன்று வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாக இருக்குது. அண்ணாமலையை புறக்கணித்து விட்டதால் அவர்கள் ஆதரவாளர்கள் உட்க உள் உள் வேலை பார்ப்பாங்கனால கண்டிப்பாக பார்ப்பாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. இப்படி பல சம்பவங்கள் இருக்கிறதுனால கொஞ்சம் டஃப்பாக தான் முடியும். யாரும் வெற்றி பெறுவார்னு இப்போ நம்மளால் சொல்ல முடியாது. ஏன்னா கூட்டணி உறுதியாகாத போது பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். நிறையா நம்ம அண்மை தகவலை கொடுத்துட்டு இருக்கோம். தொடர்ந்து இப்போ கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திமுக பற்றியும் அதிமுக பற்றியும் என்னங்க நிலவரம் இருக்கோ அதை தான் நம்ம சொல்கிறோம். நடுநிலையாக பேசுகிறோம். நம்மை விட, நான் பேசுகிற என்னை விட மக்கள் புத்திசாலிங்கிறது நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். நான் வந்து ஒரு சாராருக்கு சாதகமாக பேசினா மக்கள் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவாங்க. அப்படி பேசினா நம்ம வீடியோ வந்து அந்த அளவுக்கு பார்க்க மாட்டாங்கன்னு எங்களுக்கும் தெரியும். எல்லாத்தையும் தாண்டி வெளிப்படையாக பேசணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம உண்மையை சொன்னோன்னா யாருக்கும் பயப்பட வேண்டாம். இப்போதும் நம்ம வீடியோவை தொடர்ந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மக்களுக்கு ஒன்று சொல்லுவோம், எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நேர்மையாக நாங்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு எங்கள் மேலே ஏதாவது வந்து கமெண்ட்ஸ் இருந்தால் எங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நாங்கள் திருத்திக்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.